காட்டின் அமைதியான ஒரு காலை, பனித்துளிகள் இலைகளில் மின்ன, பறவைகள் மெதுவாக பாடும் நேரம். அந்த அழகான காடில் ஒரு சுறுசுறுப்பான குட்டி குரங்கு மகிழ்ச்சியாக சுற்றி பார்த்து கொண்டு இருந்தான். இன்று அவன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நாள். ஏனென்றால் அவன் விரைவில் ஒரு மறைந்திருக்கும் அதிசயத்தை பார்க்கப் போகிறான். குட்டி குரங்கு நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு இலை பிரகாசிப்பதை பார்த்தான். அது வழியை சுட்டிக்காட்டும் போல மெதுவாக ஒளிர்ந்தது. ஆர்வத்தில் அவன் அதை தொடர்ந்து நடந்தான். அவன் எடுத்து வைத்த ஃபியக்கர படியிலும் புதிய இலைகள் மின்னி ஒளிர்ந்தது. இயற்கையே அவனை அழைத்து செல்லும் போல இருந்தது. அவன் காட்டின் ஆழத்திற்குள் சென்றபோது சூழல் மாறியது. மரங்கள் உயரமாகி காற்று குளிர்ந்தது. சுற்றிலும் ஒரு அருமையான அமைதி. இது காட்டின் இதயம். இயற்கையின் உண்மையான அழகு மறைந்து கிடக்கும் இடம். ஒளிரும் இலை அவனை மலர்களால் நிரம்பிய பாதைக்கு அழைத்து சென்றது. அவன் நடந்த சத்தத்துக்கு பூக்கள் மெதுவாக திறந்து சிறிய ஒளி முத்துகளாக மின்னின. அந்த பாதையின் முடிவில் ஒரு பெரிய பாறை. அதன் மேலிருந்த பண்டைய சின்னம் அவன் அருகில் சென்றதும் ஒளிரத் தொடங்கியது. அடுத்த நொடியில் பாறை இரண்டாக பிரிந்து ஒரு ரகசிய சுரங்கத்தை திறந்தது. சுரங்கத்தில் உள்ள சுவர்களெல்லாம் ஓவியங்களை ஒளிரச் செய்தன. விலங்குகள், மரங்கள், மழை, சூரியன் அனைத்தும் உயிருடன். குட்டி குரங்கு அவற்றைக் கண்டு பிரமித்தான். அவன் முன்னே சென்றபோது சுரங்கத்தின் முடிவில் ஒரு பிரகாசமான வெளிச்சம் தெரிந்தது. அவன் வெளியே வந்ததும் அவன் கண்ணுக்கு முன் விரிந்தது மாயா வாழைப்பழத் தோட்டம். தங்கம் கலந்த பச்சை மரங்கள், மெதுவாக ஒளிரும் வாழைப்பழங்கள், காற்றில் இனிய மணம் பரவிய ஒரு அற்புத இடம். மரங்கள் காற்றில்லாமலே மெதுவாக ஆடின. அந்த மந்திர கணங்களை குட்டி குரங்கு முழுமையாக அனுபவித்தான். தோட்டத்தின் நடுவில் ஒரு தெளிந்த நீர்நிலை இருந்தது. அதில் மரங்களின் ஒளி நட்சத்திரங்களாக பிரதிபலித்தது. அவன் உணர்ந்தான், இயற்கையை நேசிக்கும் மனங்களுக்கு மட்டுமே இந்த மந்திர நிலை திறக்கப்படும். மாலை நேரம் வந்ததும் மரங்களின் ஒளி மெதுவாக மங்கியது. இது திரும்ப வேண்டிய நேரம் என்பதை குட்டி குரங்கு புரிந்தான். அவன் மெதுவாக சுரங்கத்திற்கு திரும்பி நடந்தான். அவன் வெளியே வந்தவுடன் சுரங்கம் தானாகவே மூடப்பட்டது. இயற்கையின் ரகசியம் மீண்டும் பாதுகாப்பாக பூட்டப்பட்டது. குட்டி குரங்கு தனது காட்டிற்கு திரும்பியதும் அவனால் பார்த்த ஒவ்வொரு மரமும் கேட்ட ஒவ்வொரு சத்தமும் மாயா வாழைப்பழ தோட்டத்தின் இசையைப் போல இனிமையாக தோன்றின. அன்று அவன் உணர்ந்தான், உண்மையான மாயம் என்றால் இயற்கையுடன் நெருக்கமாக இருப்பதே.